திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியது எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரது இல்லத்திலையும் சிவபெருமானுடைய திருவருளால் பால் பொங்கணும்னு வேண்டிக்கிறோம். அனைவரும் நல்ல சீரும் சிறப்புமாக பொங்கல் திருநாளை கொண்டாடுங்க. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். சிவபெருமான் திருவாசகத்தை வாங்கிக்கின்னு எழுதி வாங்கிக்கின்னு இந்த திருவெம்பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட சொன்னார். அதுக்கப்புறம் மாணிக்கவாசகர் திருக்கோவையார் பாடினார். அந்த திருக்கோவையாரை பாடினீங்கன்னா சிவபெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்படி ஒரு ஆனந்தம் பெருகும் அவருக்கு. நீங்கள் திருக்கோவையார் பாடி பாருங்கள், நீங்கள் நினச்சதெல்லாம் கிடைக்கும். நாம் இப்போ விட்ட இடத்துலேருந்து பிடிக்கிறோம். இது காலம் வரையும் நம்ம திருமுறை 12 திருமுறைகளும் பார்த்தோம் இல்லையா?
மார்கழி மாதம் திருவெம்பாவை
இப்போ மார்கழி மாதத்தால் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் பாடி முடித்தோம்.
திருப்பள்ளி
இன்றைக்கி
இனிமே
நம்ம 8ஆம் திருமுறையிலேருந்து திருக்கோவையார் பார்க்குறோம்.
திருமுறை
இந்த திருக்கோவையாரில் இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
8 திருக்கோவையார் கோவை 6 முன்னுற உணர்தல்.
திருக்கோவையார் 6 6 உணரும் உணர்தல் மாட்டம் வினாதல்
1 வாட்டம் வினாதல். நூற்பா.
மாட்டம்
வாட்டம் வினாதல் முன்னுற உணர்தல் கூட்டி உணரும் குறிப்புரையாகும்.
கூட்டி
பேரின்பக் கிளவி முன்னுற உணர்தல் என இஃது ஒன்றும் சிவம் உயிர் கூடல் அருள் வினாவியது. நிறுத்தம் பயின்றவன் சிற்றம்பலத்து நெற்றி தனிக்கண் ஒருத்தன் பயிலும் கையிலை மலையின் உயர் குடுமி திருத்தம் பயிலும் சுனை குடைந்தாடி சிலம்பு எதிர்கூய் வருத்தம் பயின்று கொள்ளோ வள்ளி மெல்லியல் வாடியதே. கொலு. மின்னிடை மடந்தை தன்னியல் நோக்கி வீங்கி மென்முளை பாங்கி பகர்ந்தது. முன்னுற உணர்தல் முற்றிற்று.
முற்றிற்று.
முன்னுற உணர்தல் முற்றிற்று.
திருச்சிற்றம்பலம்.
இன்னொரு முறை பாடலாம். நூற்பா. வாட்டம் வினாதல் முன்னுற உணர்தல் கூட்டி உணரும் குறிப்புரையாகும். பேரின்பக் கிளவி. முன்னுற உணர்தல் என இஃது ஒன்றும் சிவம் உயிர் கூடல் அருள் வினாவியது. நிறுத்தம் பயின்றவன் சிற்றம்பலத்து நெற்றி தனிக்கண் ஒருத்தன் பயிலும் கையிலை மலையின் உயர்குடுமி திருத்தம் பயிலும் சுனை குடைந்தாடி சிலம்பு எதிர்கூய் வருத்தம் பயின்று கொல்லோ வள்ளி மெல்லியல் வாடியது. கொலு. மின்னிடை மடந்தை தன் இயல் நோக்கி வீங்கு மென்முளை பாங்கி பகர்ந்தது.
மடந்தை தனியல் நோக்கி வீங்கு மென்முலை பாங்கி பகர்ந்து
இந்த முன்னுறவு உணர்தல் முற்றிற்று.
முற்றிற்று.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். துடைப்பாய் துன்பம் துடைப்பாய் போற்றி.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார் தினம் இந்த 8ஆம் திருமுறையில் சிவபெருமான் பாடச் சொல்லி அருமையாக பாடி கொடுத்துருக்காரு.
கோவையார் திருமுறையில் திருக்கோவையார்
இதை அனைவரும் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதை பாடினீங்கன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவார். உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சீக்கிரமாக நிறைவேறும்.
சீக்கிரம் நிறைவேறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெறுக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.